அமெரிக்காவில் கையில் கத்தியுடன் நடனமாடிக்கொண்டே அறுவை சிகிச்சை செய்த மருத்துவரால் நோயாளி மூளைச்சாவு அடைந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. விண்டல் என்பவர் ஜார்ஜியா பகுதியில் வசித்து வருகிறார். தோல் மருத்துவரான இவர் நோயாளிகளுக்கு அழகுக்காக செய்யப்படும் காஸ்மெட்டிக் அறுவை சிகிச்சை செய்யும் காணொளிகளை வெளியிட்டுள்ளார். அதில் கொடுமை என்னவென்றால், நோயாளிகள் மயக்க நிலையில் இருக்கும்போது அறுவை சிகிச்சைக்கு நடுவே நடனமாடிக்கொண்டும் ஹிப்ஹாப் பாட்டு பாடிக்கொண்டும் அவர் காணொளிகளை பதிவு செய்துள்ளார். அதோடு அவற்றை சமூக வலைதளங்களிலும் பதிவிட்டுள்ளார். அதில் ஒரு காணொளியில் தானே பாடல் வரிகளை உருவாக்கி நான் இங்கு வெட்டப்போகிறேன் என பாடிக்கொண்டே மயக்க நிலையில் இருக்கும் நோயாளியின் கிழிக்கப்பட்ட வயிற்று பகுதியை காண்பிக்கிறார். இந்த காணொளியை பார்த்து அதிர்ச்சி அடைந்த பலரும் கையில் கத்தியுடன் நடனமாடும் இவரது காணொளிகளை பகிர்ந்தனர். முன்னதாக 2016இல் திருமணம் நடைபெறவிருந்த நிலையில் தொப்பையை குறைக்க அறுவை சிகிச்சைக்கு சென்றவருக்கு இவரது செயல்பாடுகளால் இதய செயல்பாடு நின்று அவர் மூளைச்சாவு அடைந்துள்ளதாகவும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் விசாரணையில் அறுவை சிகிச்சை செய்ய இவர் உரிமம் பெறவில்லை எனவும் தெரிய வந்துள்ளது. இதையடுத்து இவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது.